அரசியலுக்கு வரவும் இயக்கங்களை கட்டமைப்பதற்கும் தலைமையேற்க வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒரு சாதகமான சூழல் இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு பின்புலம் இருக்கும். அப்படி அரசியலுக்கு வருபவர்கள் அதன் மூலம் அதிகாரத்தை கைப்பற்றலாம், பதவி பவுசுகளை அனுபவிக்கலாம் என்கின்ற எண்ணத்தோடு வருபவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். நெருக்கடியான இந்த சாதிய சமூக சூழலில் எந்த பின்புலமும் இல்லாமல், கையில் காசு இல்லாமல், நெஞ்சில் மாசு இல்லாமல், என்னிடம் இருப்பதெல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கரின் கருத்தியல் ஒன்றுதான், சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் உள்ள உறுதியோடு, கொள்கை கோட்பாட்டோடு மக்களின் உரிமைகளை வென்றெடுப்பதே நம்முடைய லட்சியம் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நிறுவி இன்றைக்கு அரசியல் அரங்கில் அனைவருமே அண்ணாந்து பார்த்து வியக்கின்ற வகையில் தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றுத் தந்திருக்கிறார். ஒருவர் அரசியலுக்கு வந்ததால் பல ஆயிரம் கோடி இழப்பு என்று சொல்கிறார்கள். அப்படி சொல்பவர்கள் ஏற்கனவே மக்களிடமிருந்து பல ஆயிரம் கோடி ரூபாயை வருமானமாக பெற்றிருக்கிறார்கள் என்பது ஒரு புறம். அப்படி பலாயிரக்கணக்கான ரூபாயை இழக்கிறோம், அரசியலுக்கு வருகிறோம் என்று சொன்னால் அதை எடுப்பதற்காக அரசியலுக்கு வருகிறார்களா என்கின்ற கேள்வியை முன்வைக்க வேண்டியிருக்கிறது. பண இழப்பை கூட ஒரு வகையிலே ஈடு செய்து விடலாம். நம்முடைய தலைவர் மேன்மைமிகு அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த களத்திலே சமரசமின்றி களமாடுவதால் குடும்ப உறவுகளை இழந்து சுற்றம், நட்பு ஆகியவற்றை நாடுவதை தவிர்த்து தனிமை என்பதே ஒன்று இல்லாத சூழலில் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் கூட உறங்க முடியாது, நிம்மதியாக உணவு உட்கொள்ள முடியாது. இவை அனைத்தும் இருந்தாலும் கூட மக்களுக்காக உழைப்பதே தலையாய கடமை என மக்கள் பணியாற்றி வருகிறார். நம்முடைய மகத்தான தலைவர் செய்திருக்கக்கூடிய இந்த ஈகத்திற்கு எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் ஈடாகாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் அமைப்பாய் திரள்வோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம் என்றார். நேற்றைக்கு இந்த கட்சியை நிறுவி ஒரு அமைப்பை கட்டமைத்து அனைவரும் வியந்து பார்க்கின்ற ஒரு மகத்தான இயக்கமாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அமைப்பாக்கி இருக்கிறார். இன்று தேர்தல் அங்கீகாரத்தை பெற்று தந்து அங்கீகாரத்தை வென்று தந்திருக்கிறார். நாளை கொள்கை வெல்ல களமாடி கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவார் என்பது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். dalit அரசியல் தலைமை நாட்டுவோம். நாட்டை தலைகீழாய் புரட்ட தோழமை போற்றுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்பீம்.